அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த டியூட்டோரியலை பொறுத்தவரையில் நம்ம இன்சர்ட் டேப்பில் காணப்படக்கூடிய இந்த அட்இன்ஸ் சம்மந்தமான சில விடயங்களை பார்ப்போம். அந்த அடிப்படையில் வந்து இந்த அட்இன்ஸை இன்சர்ட் டேப்பில் காணப்படக்கூடிய இந்த அட்இன்ஸில் ஏற்கனவே ஒரு அட்இன்ஸ் ஒன்று நம்ம இன்ஸ்டால் பண்ணியிருக்கணும். இது வந்து விக்கிபீடியான்னு சொல்லக்கூடிய ஒரு அட்இன்ஸ் வந்து இன்ஸ்டால் பண்ணப்பட்டிருக்குது. அட்இன்ஸ்னு சொல்லக்கூடிய வந்து இருக்கக்கூடிய Word சாஃப்ட்வேரில் இப்போ நாங்கள் இயங்கிக் கொண்டிருக்கிற வந்து Word சாஃப்ட்வேர், இந்த Word மென்பொருளில் ஏதாவது ஒன்று நம்ம இதுக்குள்ளுக்கு Word மென்பொருட்களுக்கு கொண்டு வரணும்னு சொன்னால் நம்ம அது ஆன்லைனில் சர்ச் பண்ணி அல்லது வேறு ஏதாவது ஒரு இடத்துல இருந்து தான் நம்ம அதை காப்பி பண்ணி அல்லது டைப் பண்ணி இங்கே கொண்டு வரணும். அதை விட ஈஸியாக கொண்டு வரதுக்கு தான் இந்த அட்இன்ஸ்கள் காணப்படுது. அந்த அடிப்படையில் வந்து இந்த விக்கிபீடியான்னு சொல்லக்கூடியது வந்து ஒரு பெரிய ஒரு லைப்ரரி உண்டு. இப்போ அந்த லைப்ரரியில் என்ன செய்யணும்னு சொன்னால் லைப்ரரி ஒரு வெப்சைட்டாக இயங்கிக் கொண்டிருக்குது. அதில் நிறைய தகவல்களுக்கு எங்களுக்கு தேவையான எந்த தகவல் வேணுமென்றாலும் அதிலிருந்து எங்களுக்கு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இப்போ அந்த விக்கிபீடியாவிலிருந்து சில தகவல்களை நம்ம இதில் பெற்றுக்கொள்கிறதுக்கு தான் இந்த அட்இன்ஸை நம்ம இதில் யூஸ் பண்ணியிருக்கிறோம். அது இல்லாமல் இன்னும் எங்களுக்கு தேவையான சில அட்இன்ஸ்களை பயன்படுத்தி எங்களுக்கு மேலதிகமாக இந்த வேர்டுக்குள்ளே சில விடயங்களை செஞ்சு கொள்ளலாம். அது வேர்டுக்கு புறம்பாக இருக்கக்கூடிய சில டூல்ஸுகள். ஸோ இப்போ இந்த விக்கிபீடியாவில் நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணால் பாருங்கள், இது லோட் ஆகுது. காரணம் என்னென்னு சொன்னால் இது வந்து இன்டர்நெட் கனெக்ஷன் இருக்கணும். இன்டர்நெட் கனெக்ஷன் இருந்தால் தான் இதிலிருந்து எங்களுக்கு என்ன செய்யலாம், இந்த விக்கிபீடியாவில் இருக்கக்கூடிய சில விடயங்கள் எங்களுக்கு இதுக்குள்ளுக்கும் இன்சர்ட் பண்ணிக்கொள்ளலாம். அந்த அடிப்படையில் நம்ம இதில் என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த சர்ச் விக்கிபீடியா சர்ச் புக்ஸில், அதாவது டாஸ்க் பேன் ஒன்று இங்கே ஓப்பனாக இருக்குது. இது விக்கிபீடியாவோட டாஸ்க் பேன். இதில் வந்து நாங்கள் ஒரு இந்த சர்ச் பாக்ஸில் நாங்கள் கம்ப்யூட்டர் என்டர் பண்ணுவோம். ரைட், கம்ப்யூட்டர் என்டர் பண்ணிவிட்டு நம்ம சர்ச் கொடுப்போம். சர்ச் கொடுத்தால் இன்டர்நெட் கனெக்ஷன் இருந்தால் நமக்கு என்ன செய்யும், கம்ப்யூட்டர்ண்டா என்னன்றதை விக்கிபீடியாவில் காணப்படக்கூடிய அதில் அதாவது அதில் எண்ணக்கரு என்னன்றதை எங்களுக்கு தரும். ரைட், அதில் எந்த அளவு எங்களுக்கு தேவையோ அது கொஞ்சத்தை நமக்கு மவுசால் செலக்ட் பண்ணிக்கொள்ளலாம். செலக்ட் பண்ணின பிறகு பாருங்கள், அதில் ப்ளஸ் அடையாளம் கொண்டு வரும். அந்த ப்ளஸ் அடையாளத்தில் நம்ம என்ன செய்வோம், ப்ரெஸ் பண்ணுவோம். ப்ரெஸ் பண்ணினால் அந்த விடயம் இங்கே வந்துடும், எங்களுக்கு வேர்டுக்குள்ளுக்கு இன்சர்ட் ஆகிரும். ரைட், இதோட சேர்த்து என்ன செய்யணும்னு சொன்னால் அந்த விக்கிபீடியா எங்கிருந்து, விக்கிபீடியாவிலிருந்து தான் இந்த சோர்ஸ் எங்களுக்கு கிடைச்சிருக்குது. ஸோ கீழுக்கு என்ன செய்யும், சோர்ஸ் எங்கிருந்து வந்தன்றது எங்களுக்கு அதோட அட்ரஸை நமக்கு தந்துடும். ரைட், அப்போ அதோட இதில் பாருங்கள், எங்களுக்கு ஏதாவது ஒரு இமேஜ் ஒன்று நம்ம இதுக்குள்ளே கொண்டு வரணும்னு சொன்னால், இமேஜ் ஒன்றை கொண்டு வரணும்னு சொன்னால் நாங்கள் இந்த இமேஜில் கிளிக் பண்ணுவோம். இந்த இமேஜில் கிளிக் பண்ணினால் அது கம்ப்யூட்டரோட சம்மந்தப்பட்ட இமேஜ் நிறைய எங்களுக்கு காட்டும்.
சரி, அதில் எங்களுக்கு என்ன இமேஜ் எங்களுக்கு தேவையோ அந்த இமேஜை எங்களுக்கு என்ன செய்யலாம், விக்கிபீடியாவில் இருக்கக்கூடிய இமேஜ் தான் காட்டும், கூகுளில் இருக்கக்கூடிய இமேஜ்கள் எங்களுக்கு காட்டாது, விக்கிபீடியாவோட சம்மந்தப்பட்ட இமேஜ் காட்டும். ஸோ அதை கிளிக் பண்ணி அதிலே சக அடையாளம் இருக்கு பாருங்கள், அதில் கிளிக் பண்ணினா இன்சர்ட் ஆகும், பிக்சர் இன்சர்ட் ஆகிரும் டாக்குமெண்ட்டுக்குள்ளுக்கும். ரைட், பாருங்கள். அதுக்கு பிறகு நாங்கள் அதில் ஃபார்மட் வேலைகளை செஞ்சு எங்களுக்கு தேவையான மாதிரி சிறுசாகிக் கொள்ளலாம். அதே போல் நாங்கள் ஏற்கனவே ஃபார்மட் பிக்சருக்குரிய ஃபார்மட் பார்த்தோம், அந்த ஃபார்மட்டில் இருக்கக்கூடிய மாதிரி எங்களுக்கு தேவையான எடிட்டுகளை செஞ்சு கொள்ளலாம். ரைட், அப்போ இது மாதிரி சில முக்கியமான விடயங்களை ஈஸியாக பெற்றுக்கொள்வதற்கு தான் என்ன செய்கிறோம், இந்த அட்டின்ஸை பயன்படுத்துகிறோம். ரைட், அப்போ இது நாங்கள் பார்த்த வந்து விக்கிபீடியா. ரைட், அதே போல் இந்த இன்சர்ட்டில் இன்னும் புதிதாக நாங்கள் ஏதாவது ஒரு அட்டின்ஸை நம்ம யூஸ் பண்ணணும்னு சொன்னால் நாங்கள் இந்த கெட் அட்டின்ஸில் கிளிக் பண்ணணும். அப்போ கெட் அட்டின்ஸில் நம்ம கிளிக் பண்ணினோன்னு சொன்னால் எங்களுக்கு தேவையான ஒரு அட்டின்ஸை நம்ம அதுக்குள்ளே கொண்டு வந்து கொள்ளலாம். அதுக்குள்ளே கொண்டு வரதுக்கு நாம் எங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் நாங்கள் என்ன செய்ய போகிறோம்ட்டு. உதாரணத்துக்கு நாங்கள் ஒரு மேத்ஸ் சம்மந்தமான ஒரு பேப்பர் ஒன்று தயாரிக்க போகிறோன்னு வைங்க. அப்போ நாங்கள் இதில் நான் இதில் என்டர் பண்ணுறேன் பாருங்கள், மேத்ஸுன்ட்டு என்டர் பண்ணுறேன். என்டர் பண்ணினால் மேத்ஸ் சம்மந்தமாக ஏதாவது ஒரு அட்டின்ஸ் இருந்தேன்னா நமக்கு காட்டும். ரைட், இதில் பாருங்கள் my script maths sample இருக்குது. நான் அதை ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணி அதில் கண்டினியூ கொடுக்குறேன். லைசன்ஸை அதை வந்து அக்செப்ட் பண்ணுறேன். அக்செப்ட் பண்ணி அந்த டேர்ம்ஸை கண்டினியூ கொடுத்தா பாருங்கள், இந்த ஹோம் டேப்லேயே வந்து இங்கே இவ்விடத்துல வந்து ஷோ டாஸ்க் பேன்ன்றது வந்து இப்படி வந்து கமாண்ட் குரூப்புன்னு வந்திருக்குது. சரி, அப்போ இதுதான் அந்த அட்டின்ஸ். அது சில நேரம் என்ன செய்யலாம், இவ்விடத்துல நமக்கு கிடைக்கலாம், அல்லது என்ன செய்யலாம் ஹோம் டேப்பில் கிடைக்கலாம், அல்லது ஏதோ ஒரு டேப்பில் எங்களுக்கு அதில் இன்சர்ட் ஆகி வரும். ரைட், அப்போ இது என்னத்துக்கு வருதுன்னு பாருங்கள். இப்போ இது வந்து மேத்ஸோட சம்மந்தப்பட்ட விடயம். இந்த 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 டூலில் நம்ம கிளிக் பண்ணும்போது டாஸ்க் பேன் ஓப்பன் ஆகும். ரைட், நமக்கு எந்த இடத்துல வேலை செய்யணுமோ அந்த இடத்துல நம்ம மவுஸை கொண்டு போய் இதுக்குள்ளே கிளிக் பண்ணி கொள்வோம். இந்த இடத்துல கிளிக் பண்ணி கொண்டு இவ்விடத்துல பாருங்கள், இவ்விடத்துல ஒரு மெசேஜ் ஒன்று எங்களுக்கு காட்டுது, ரைட் ஹியர்ன்ட்டு. அப்போ நாங்கள் ஏதாவது ஒன்று மேத்ஸ் சம்மந்தமானது இதில் ரைட் பண்ணக்கொள்ள அது ஒட்டோவாக இன்சர்ட் ஆகிறதுக்கு தான் நீங்கள் தந்திக்குது. நம்ம ரைட் பண்ணி போட்டு இதில் கிளிக் பண்ணினால் அது இன்சர்ட் ஆகிரும். ரைட், நம்ம உதாரணத்துக்கு வந்து 2.5ன்றதை நம்ம இதில் இந்த மாதிரி என்டர் பண்ணுவோம். என்டர் பண்ணி ரைட், இது வந்து நம்ம கையால் எழுதினது தான், மவுஸால் எழுதினது. இது வந்து டைப் பண்ண வடிவில் தேவைன்னு சொன்னால் நமக்கு என்ன செய்யலாம், இதில் கிளிக் பண்ணால் ஒட்டோவா இங்கே வந்துடும். ரைட், இந்த பாருங்கள் வந்திருக்குது. இப்போ இது எங்களுக்கு தேவைன்னு சொன்னால் இதை வந்து ஃபார்மட்டிங் செஞ்சு எங்களுக்கு சைஸுகளை பெருசாகி கொள்ளலாம். அதே போல் சென்டர் பண்ணிக்கொள்ளலாம், வேண்டிய ஒன்று செஞ்சு கொள்ளலாம். அதே போல் இது மட்டும் இல்லை, இது தேவையில்லைன்னு சொன்னால் நமக்கு என்ன செய்யலாம், இல்லை டிலீட் பண்ணி கொள்ளலாம். திருப்பி நான் ஒன்று எடுத்து காட்டுறேன். நான் ஒரு இந்த மாதிரி என்ன செய்கிறேன், ஒரு வர்க்க மூலம் ஒன்று இப்படி கொடுக்குறேன். 25 இந்த மாதிரி கொடுத்துருக்கிறேன். கொடுத்துட்டு நம்ம இதில் இன்சர்ட் பண்ணுவோம். பாருங்கள், அந்த இது வந்துடும் இங்கே. ரைட், இது மாதிரியான மேத்ஸ் சம்மந்தமான விடயங்களை இன்சர்ட் பண்ணுறதுக்கு தான் இந்த அட்டின்ஸ் என்ன செய்து காணப்படுது.
ரைட், அதே போல் இது நமக்கு தேவையில்லை, இந்த அட்டின்ஸ் நமக்கு தேவையில்லைன்னு சொன்னால் இந்த இன்சர்ட்டில் போய்த்து இவ்விடத்தில் என்ன செய்யலாம்னு சொன்னால் உங்களுக்கு இந்த மை அட்டின்ஸுக்கு மேலே கிளிக் பண்ணினால் நம்ம இன்ஸ்டால் பண்ணிக்கிற அட்டின்ஸ்கள் காட்டும். இப்போ அட்டின்ஸ்கள் காட்டுற டைமில் நாங்கள் இதில் என்ன செய்யலாம், இவ்விடத்துலேருந்து இது எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொன்னால் இந்த ஆப்ஷனில் கிளிக் பண்ணுவோம். ஆப்ஷனில் கிளிக் பண்ணி ரிமூவ் கொடுத்தால் அந்த அட்டின்ஸ் போயிடும். இப்போ ஹோம் டேப்பில் இது இருக்காது, ரிமூவ் ஆகிரும். ரைட், இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு ஹோம் டேப்பு போய் பார்ப்போம். ஹோம் டேப்பில் அது இருக்காது. ஸோ இதுதான் அட்டின்ஸ் செய்யக்கூடிய வேலைகள். ஓகே, ரைட், அதே போல் அடுத்தது நம்ம என்ன செய்வோம்னு சொன்னால் நம்ம இதை வந்து அழிச்சு கொள்கிறோம். ரைட், அடுத்தது நம்ம இதில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு விடயம் இந்த லிங்கை பார்ப்போம். லிங்க்னு சொல்லக்கூடிய வந்து நாங்கள் வேர்டுக்குள்ளே இருந்து இன்னொரு டாக்குமெண்ட்டுக்கோ அல்லது வேர்டுக்குள்ளேயோ அல்லது வேர்டில் இருந்து வெளியில் ஆன்லைனில் இருக்கக்கூடிய ஒரு சைட்டுக்கோ நாங்கள் லிங்க் கொடுக்கறதுக்கு தான் நாங்கள் இந்த லிங்கை பயன்படுத்துறது. உதாரணத்துக்கு பாருங்கள், இந்த லிங்க் பயன்படுத்தினால் இந்த மாதிரி கலர் மாறி அண்டர்லைன் பண்ணப்பட்டு வரும். அவடத்தில் மவுஸை கொண்டு போகக்குள்ள அது லிங்க் இருக்கிறத நமக்கு காட்டும். பாருங்கள், இது ஒரு லிங்க் தான் நமக்கு காட்டுது. கண்ட்ரோலோட கிளிக் டு ஃபாலோ லிங்க்னு காட்டுது. எங்கே போகணும்ன்றது அந்த அதில் மேலே காட்டு, HTTPS அந்த மாதிரி காட்டுது. அது லிங்க் கொடுத்துருந்தா தான் இப்படி காட்டும். அதே போல் இதுக்குன்னு லிங்க் கொடுத்திருக்குது, அதனால் இந்த மாதிரி காட்டுது. ரைட், அப்போ இதுக்குள்ளே நாங்கள் வேர்டை பொறுத்த வரையில் வேர்டுக்குள்ளே ஏதாவது ஒரு லிங்க் கொண்டு கொடுத்தா கட்டாயம் கண்ட்ரோலோட ப்ரெஸ் பண்ணின்னு தான் அந்த லிங்க்கை ப்ரெஸ் பண்ணணும். அப்போ தான் அந்த லிங்க் வேலை செய்யும், இல்லாட்டி அது வேலை செய்யாது. அதனால் நம்ம என்ன செய்வோம், இப்போ உதாரணத்துக்கு இதில் கிளிக் பண்ணி பார்ப்போம். இந்த விக்கிபீடியா நாங்கள் எங்கிருந்து எடுத்தது உங்களுக்கு தெரியும், விக்கிபீடியா சோர்ஸ்லேருந்து தான் கொண்டு வந்தோம். நம்ம அதில் கிளிக் பண்ணி கண்ட்ரோலோட கிளிக் பண்ணி ஓகே பண்ணுவோம். கிளிக் பண்ணினால் அது என்ன செய்யும்னு சொன்னால் விக்கிபீடியாவோட வெப்சைட்டுக்கு அது போகும். விக்கிபீடியாவோட வெப்சைட் வந்து எங்களுக்கு ஓன் ஆகி காட்டும். அங்கிருந்து தான் இந்த தகவல் வந்திருக்கிறன்றதை காட்டுறதுக்கு தான் அந்த லிங்க் பயன்படுத்தப்பட்டி. ரைட்டாக தான் நீங்கள் இப்போ இதை பொறுத்தவரையில் இதில் அடுத்து நாங்கள் பார்க்க போகிற வந்து இந்த லிங்க். இப்போ லிங்க்னு சொல்லக்கூடிய வந்து ஒரு எங்களோட வேர்ட், அடுத்து நம்ம பார்க்க போகிற வந்து லிங்க். லிங்க்னு சொல்லக்கூடிய வந்து Word டாக்குமெண்ட்டுக்குள்ளே இருந்து இன்னொரு டாக்குமெண்ட்டுக்கு லிங்க் கொடுக்கறது. இன்னொரு டாக்குமெண்ட்டாக இருக்கலாம், அல்லது இன்னொரு வெப்சைட்டாக இருக்கலாம், அல்லது இன்னொரு ஃபைலாக இருக்கலாம். அதுக்கு நாங்கள் லிங்க் கொடுக்கறதுக்கு தான் இந்த லிங்கை யூஸ் பண்ணுறோம். ஏற்கனவே என்ன செஞ்சிருக்குன்னு சொன்னால் இதில் ரெண்டு லிங்க் காட்டுது. லிங்கை நாங்கள் கொடுத்துட்டோம்னு சொன்னால் அது வந்து இந்த மாதிரி மாறிடும், அது இட்டலிக் ஆகிரும். அதே போல் என்ன செய்யும்னு சொன்னால் கலர் மாறிடும், அதே போல் அண்டர்லைன் பண்ணப்பட்டு காட்டப்படும். ரைட், அப்போ அதில் நம்ம லிங்க்கில் கிளிக் பண்ணணும்னு சொன்னால் அதில் கொண்டு போனால் அதில் காட்டும், கண்ட்ரோலோட கிளிக் டு ஃபாலோ லிங்க்குன்னு காட்டும். அந்த லிங்க் எங்கே போகிறன்றதையும் எங்களுக்கு என்ன செய்யும், எங்களுக்கு எங்கே போகுதுன்றதையும் அதில் காட்டும். ரைட், அதே போல் இது பாருங்கள், இது ரெண்டுமே லிங்க் தான். ஆனால் லிங்க்கு கிளிக் பண்ணும் போது நீளத்தால் காட்டும். லிங்க் கிளிக் பண்ணிட்டோம்னு சொன்னால் அது வந்து ஒரு நாவல் கலருக்கு மாறிக்கொள்ளும். ரைட், நம்ம இதில் கிளிக் பண்ணுறோம். இதில் கிளிக் பண்ணிக்கிற ஏற்கனவே நம்ம கிளிக் பண்ணினால் என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த வெப்சைட் ஓப்பன் ஆகுது பாருங்கள். இங்கிருந்து தான் அந்த சோர்ஸ் எடுக்கப்பட்டிருக்குது. அதுக்கு நாங்கள் அதை வந்து உங்களுக்கு தெரியும், விக்கிபீடியாவில் இருக்கக்கூடிய இந்த அட்டின்ஸை பயன்படுத்தி தான் எடுத்தோம். ஆனால் உண்மையான சோர்ஸ் என்ன செய்யணும்னு சொன்னால் வெப்சைட்டில் இருக்கக்கூடிய உண்மையான சோர்ஸ் வந்து இந்த விக்கிபீடியாவோட வெப்சைட்டில் இருந்து நம்ம அதை எடுத்துக்கொண்டோம். சரியா? ரைட். அப்போ அடுத்தது நம்ம பார்க்க போகிற வந்து லிங்க்குக்கு நம்ம ஏதாவது ஒரு ஃபைல் ஒன்றை லிங்க் கொடுப்போம். நாங்கள் ஒரு கம்ப்யூட்டர் ஒன்று கொடுத்துட்டு நம்ம என்ன செய்வோம், இதில் ரைட் கிளிக் பண்ணி நாங்கள் லிங்க் கொடுக்கவும் மேலும். அப்படி இல்லைன்னு சொன்னால் இந்த லிங்க்கில் கிளிக் பண்ணவும் மேலும். லிங்க்கில் கிளிக் பண்ணினு சொன்னால் லிங்க்கில் கிளிக் பண்ணிவிட்டு இங்கே காட்டும் எங்கே லிங்க் பண்ண போகிறேன்றது. அதே டாக்குமெண்ட்டில் லிங்க் பண்ணுறேன்னு சொன்னால் பிளேஸ் இன் this document வரும். அல்லது நம்ம வேறொரு ஃபோல்டரில் கிளிக் பண்ணுறது அல்லது வேறொரு இடத்துல வேறொரு டாக்குமெண்ட்டுக்கு கிளிக் பண்ண போகிறோம்னு சொன்னால் இதில் நிறைய ஆப்ஷன்கள் காட்டும். நாங்கள் என்ன செய்வோம், டெஸ்க்டாப்பில் கிளிக் பண்ணுவோம். டெஸ்க்டாப்பில் கிளிக் பண்ணிவிட்டு அதில் இருக்கக்கூடிய ஏதாவது முக்கியமான ஒரு ஃபைல் ஒன்றை நம்ம செலக்ட் பண்ணுவோம். ஒரு ஃபைல் ஒன்றை செலக்ட் பண்ணி அதுக்கு நம்ம லிங்க்கு கொடுக்குறோம். சரி, நான் இந்த பணி செயல்முறையுமே கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணி இதுக்கு ஓகே கொடுக்குறேன். ஓகே கொடுத்தா பாருங்கள், இது லிங்க் காட்டுது. நம்ம அதில் கொண்டு போனால் காட்டும், அதை எங்கே கொண்டு போகிற இடத்தையும் காட்டும், அந்த ஃபைலோட நேமையும் காட்டும். அப்போ நாங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் இதில் கிளிக் பண்ணி நம்ம இதில் கிளிக் பண்ணினால் அந்த ஃபைல் ஓப்பன் பண்ணுறதுக்கு கேட்கும். நாங்கள் எஸ் கொடுத்தோன்னு சொன்னால் கண்ட்ரோலோட ப்ரெஸ் பண்ணி தான் திருப்பி நான் சொல்கிறேன். இந்த இதில் வந்து கம்ப்யூட்டருக்கு மேலே நம்ம கிளிக் பண்ணுற மவுஸை கொண்டு போனால் காட்டும். கண்ட்ரோலோட ப்ரெஸ் பண்ண சொல்லி கண்ட்ரோலோட ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே கிளிக் பண்ணினோன்னு சொன்னால் அது ஓப்பன் பண்ணவான்னு கேட்கு. நாங்கள் எஸ் கொடுத்தால் அந்த ஃபைல் ஆட்டோவாக ஓப்பன் ஆகும். ரைட், இந்த மாதிரி ஓப்பன் ஆகிறதுக்கு தான் என்ன செஞ்சிருக்குது, அது தரப்பட்டிருக்குது, அந்த லிங்க் கொடுக்கப்பட்டிருக்குது. ரைட், அப்போ இது ஒரு ஃபைல் ஒன்று ஓப்பன் பண்ணுறதுக்கு கொடுத்திருக்கிற லிங்க். சரி, அதே போல் நாங்கள் ஏற்கனவே பார்த்தோம் வெப்சைட் ஓப்பன் பண்ணுறதுக்கு லிங்க். அது மாதிரி எங்களுக்கு எதுக்கெல்லாம் லிங்க் கொடுக்கணும்னு அந்த லிங்க் எல்லாம் என்ன செய்யலாம், தேவையான இடத்துல நம்ம செலக்ட் பண்ணி இந்த லிங்க்கில் கிளிக் பண்ணி எங்கே லிங்க் கொடுக்கணுமோ அதை கொடுக்கலாம். ஓகே, ரைட். அடுத்தது நம்ம அதை கீழே உள்ள வந்து முக்கியமான இன்னொன்று தான் புக் மார்க்குன்னு சொல்லக்கூடிய. நான் புக் மார்க் எடுக்கிறதுக்கு முதல்ல நாங்கள் ஏற்கனவே பயன்படுத்தின அந்த சமன்பாட்டை பயன்படுத்தி நாங்கள் இந்த ரன் கொமாண்டை எடுத்துக்கொள்வோம். ரண்டை யூஸ் பண்ணுவோம். ரண்டை யூஸ் பண்ணி சில பந்திகளை இந்த மாதிரி எடுத்துக்கொள்வோம். அதை காப்பி பண்ணி திருப்பி திருப்பி நம்ம 2-3 தடவை காப்பி பண்ணிக்கொள்வோம். அப்போ நிறைய பேஜ் வந்துடும். ரைட், இப்போ நான் என்ன செய்கிறேன்னு சொன்னால் இந்த இடத்துல கீழுக்கு நான் இவ்விடத்துல கொடுக்குறேன் வந்து இன்புட் டிவைசஸ் என்ற ஒரு விடயத்தை நான் இதில் கொடுக்க போகிறேன். இன்புட் டிவைசஸ் என்று ஒரு ஹெடிங் கொண்டு இதை கொண்டு வந்திருக்கிறேன். ரைட், இந்த ஹெடிங் கொண்டு வந்து இதை கொஞ்சம் நம்ம என்ன செஞ்சு கொள்வோம், ஃபார்மேட் பண்ணிக்கொள்வோம், டிசைன் பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கொள்வோம். ரைட், இங்கே நாங்கள் என்ன செஞ்சிருக்கோன்னு சொன்னால் ஆஹா டாப்பில் இடத்துல வந்து இவ்விடத்துல சில விடயங்களை கொடுக்க போகிறேன்னா பார்த்துக்கொள்ளுங்க. ஹார்ட்வேர் டிவைசஸ் அதே போல் இன்புட் டிவைசஸ், இன்புட் டிவைசஸ், அதே போல் அவுட்புட் டிவைசஸ், அவுட்புட் டிவைசஸ், அதே போல் CPU இந்த மாதிரி கொடுத்திருக்கிறேன். இது வந்து ஒரு ஹெடிங்காக நான் எடுத்துக்கொள்ளலாம். இது வந்து சில டபுளட்ஸ் கொடுத்து இது இந்த மாதிரி வச்சுக்கொள்கிறேன். ரைட், இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் இந்த புக் மார்க் எப்படி கொடுக்குறேன்னு பார்த்துக்கொள்ளுங்க. இன்சர்ட் பயன்படுத்தியிருக்கிறேன். நான் புக் மார்க் கொடுக்க போகிற வந்து எந்த இடத்துக்கு இப்போ இதில் கிளிக் பண்ணினா எந்த புக் மார்க் என்ன கொடுக்க போகிறேன்றது கேட்கும். நாங்கள் ஒரு பேர் ஒன்று கொடுக்கணும். நான் என்ன செய்கிறேன்னு சொன்னால் இந்த இடத்துக்கு தான் புக் மார்க் கொடுக்க போகிறேன். இந்த இன்புட் டிவைஸுக்கு நான் செலக்ட் பண்ணி அதில் புக் மார்க் கொடுக்குறேன். புக் மார்க் வந்து நான் பேர் ஒன்று கொடுக்குறோம் வந்து என்னது இன்புட் ஒன்று கொடுக்குறேன், இன்புட் ஒன்று கொடுக்குறேன். ரைட்டா, ஆட் பண்ணிக்கொள்வோம். இல்லை சார், ரைட், ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் லிங்க் ஒன்று கொடுக்க போகிறேன். எங்கே லிங்க் கொடுக்க போகிறேன்னு பாருங்கள். இங்குள்ள இன்புட் டிவைஸுக்கு செலக்ட் பண்ணிவிட்டு இதில் என்ன செய்கிறோன்னு சொன்னால் நான் லிங்க்கை கிளிக் பண்ணுறேன். லிங்கை கிளிக் பண்ணின உடனே இதில் எனக்கு புக் மார்க்குன்ற வரும். புக் மார்க்கை கிளிக் பண்ணி நான் அதில் இன்புட் கொடுக்குறேன். இன்புட் கொடுத்து ஓகே பண்ணுறேன். ஓகே பண்ணி இதை ஓகே கொடுக்குறேன். ஓகே கொடுத்தா சரி. இப்போ தெரியும் நாங்கள் இங்கே இன்புட்டில் கிளிக் பண்ணுறோம். கண்ட்ரோலோட ப்ரெஸ் பண்ணினா ஆட்டோவாக அந்த இன்புட்டுக்கு அந்த இன்புட் டிவைஸுக்கு போயிடும். இந்த பாருங்கள் போதும். ரைட், இதுக்கு தான் நாங்கள் புக் மார்க்கை நாங்கள் யூஸ் பண்ணினோம். ஒரே ஃபைலுக்குள்ளே ஒரே டாக்குமெண்ட்டுக்குள்ளே நாங்கள் லிங்க் பயன்படுத்துறது தான் இந்த புக் மார்க் எங்களுக்கு யூஸ் ஆகும். ரைட், அப்போ அதை விளங்கிக்கொள்ளுங்க. அது புக் மார்க் பயன்படுத்துகிற அதுக்கான அந்த காரணத்துக்காக வேண்டி தான் நாங்கள் புக் மார்க்கை யூஸ் பண்ணுறோம். அல்லது வெளியில் ஒரு டாக்குமெண்ட்டை நம்ம இணைக்கணும்னு சொன்னால் அதுக்கு லிங்கை யூஸ் பண்ணுறது. அதே போல் பாருங்கள், அடுத்தது ஏதாவது ஒரு Word சம்மந்தமாக நாங்கள் ஏதாவது ஒரு லிங்க் கொண்டு கொடுக்கணும், மெஷினுண்டா என்ன அதுக்கு ஒரு கமெண்ட் ஒன்று கொடுக்கணும்னு சொன்னால் மெஷினை செலக்ட் பண்ணி இந்த கமெண்ட்டில் கிளிக் பண்ணலாம். கிளிக் பண்ணி நான் என்னென்ன விடயத்தை வந்து இந்த இடத்துல நமக்கு டைப் பண்ணலாம். நம்ம ஏதாவது ஒரு கமெண்ட் ஒன்று கொடுக்கணும்னு சொன்னால் உதாரணத்துக்கு பாருங்கள், திரை பாருங்கள். நாங்கள் ஏதாவது ஒரு கமெண்ட் ஒன்று இதுக்கு யூஸ் பண்ணணும்னு சொன்னால் மெஷினுண்டா என்ன அது என்னன்றது கமெண்ட் ஒன்று கொடுக்கணும்னு சொன்னால் இந்த இடத்துல நம்ம கிளிக் பண்ணி அதுக்கு ஏதாவது ஒன்று கொடுத்து வைக்கலாம். நம்ம உதாரணத்துக்கு பாருங்கள், எலக்ட்ரானிக்னு கொடுத்து வைக்கிறேன். ஓகே, அப்போ இது ஒரு கமெண்ட். அப்போ இதுக்கு இந்த மெஷினுக்கு என்ன செஞ்சிருக்கிறேன், கமெண்ட் ஒன்று கொடுத்திருக்கிறேன். அது என்னன்றது வந்து உங்களுக்கு என்ன செய்யலாம், இதில் பார்த்துக்கொள்ளலாம். எப்படி பார்த்துக்கொள்கிறேன்னு சொன்னால் இந்த மெஷினுக்கிட்ட கொண்டு போனால் உங்களுக்கு காட்டும் கமெண்ட் எலக்ட்ரானிக்ன்றது காட்டுது. ரைட், அதுக்கு தான் இந்த கமெண்ட்டை நம்ம யூஸ் பண்ணுறது. ரைட், அதில் இருக்கக்கூடிய அடுத்த விடயம் தான் நாங்கள் இதில் பார்க்க போகிற வந்து ஹெடர் அண்ட் ஃபூட்டர். அப்போ ஹெடர் ஃபூட்டர் கட்டாயம் ஒரு டாக்குமெண்ட்டில் முக்கியமானது. ஹெடர் வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த ஆக மேலுக்கு, அதாவது இந்த மார்ஜின் ஏரியாவில் வந்து நாங்கள் ஏதாவது ஒன்று டைப் பண்ணணும் அல்லது ஏதாவது பேஜ் நம்பர் போடணும் அப்படி இருந்துன்னு சொன்னால் அதை நம்ம யூஸ் பண்ணுறது. அல்லது டிஃபால்ட்டாக இந்த ஹெடரில் கிளிக் பண்ணால் சில விடயங்கள் ஏற்கனவே அவங்க டைப் பண்ணி தந்திருப்பாங்க, அதாவது டிஃபால்ட்டாக அதுக்குள்ளே இருக்குது. நம்ம ஏதாவது ஒன்று இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணினால் ஹெடர் வரும். உதாரணத்துக்கு நான் என்ன செய்கிறேன்னு சொன்னால் இதில் நம்ம இதை செலக்ட் பண்ணி அதுக்குள்ளே என்ன செய்யலாம், Word டியூட்டோரியல்ன்ட்டு நமக்கு என்ன செய்யலாம், அதில் கொடுக்கலாம் ஹெடர். அப்போ இது வந்து இந்த மார்ஜின் ஏரியாவில் இருக்கும். இவ்விடத்துல பாருங்கள், இந்த ஹெடர்ன்ற ஆப்ஷன் எங்களுக்கு காட்டுது, ஹெடர்ன்ற பேர் காட்டு. இது மார்ஜின் ஏரியாவில் இருக்கும். ரைட். அதே போல் அப்போ அதில் இருக்கக்கூடிய வந்து ஹெடர். அதே போல் என்ன செய்யணும் சொன்னால் ஃபூட்டர் காட்டும். இந்த ஃபூட்டர்ன்னு சொல்லக்கூடிய வந்து என்னென்னு சொன்னால் ஆக கீழே காட்டும். இது பேஜில் ஆக டாப்பில் காட்டக்கூடியது. அதே போல் ஃபூட்டர்னு சொல்லக்கூடிய வந்து பேஜில் கீழுக்கு மார்ஜினில் காட்டக்கூடிய விடயம். அதுவும் சில டிஃபால்ட்டாக அதில் தரப்பட்டிருக்கு, அல்லது நமக்கு தேவையானதை டைப் பண்ணிக்கொள்ளவும் மேலே நம்ம இதில் செலக்ட் பண்ணுவோம். உதாரணத்துக்கு செலக்ட் பண்ண இந்த ஃபூட்டர் இப்படி காட்டும். நமக்கு தேவையானது இதில் நம்ம கொடுத்துக்கொள்ளலாம். உதாரணத்துக்கு நம்ம என்ன செய்வோம், இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் அண்ட் கம்யூனிகேஷன் டெக்னாலஜி இந்த மாதிரி டைப் பண்ணலாம். ரைட். அப்போ இது ஹெடர் ஃபூட்டர். இதை நம்ம கொஞ்சம் ஜூமை குறைச்சி பார்த்தோன்னு சொன்னால் நமக்கு ஹெடர் ஃபூட்டர் வழங்கும். ரைட். இது வந்து ஒரு பேஜுக்கு தான் நம்ம கொடுப்போம். ஒட்டோவாக என்ன செய்யணும்னு சொன்னால் எல்லா பேஜுக்கும் அதே ஹெடர் ஃபூட்டர் எடுத்துக்கொள்ளும். பேஜ் நம்பர் மட்டும் எல்லா பேஜுக்கும் இடையில மாறும், ஹெடர் ஃபூட்டர் மாறாது. ரைட். அது உதாரணத்துக்கு பாருங்கள், இது எல்லா பேஜுக்கும் வந்திருக்குது. இது நாலாவது பேஜில் இருக்கிற பேஜ் நம்பர் மாறி இருக்குது, இந்த ஃபூட்டர் மாறி இல்லை. அதே போல் மேலுக்கும் என்ன செஞ்சுக்கு ஹெடர் நமக்கு கொடுத்திக்கிறோம், ஹெடர் கொடுத்திக்கிறோம், அதே போல் ஃபூட்டர் கொடுத்திக்கிறோம். பேஜ் நம்பர் மட்டும் மாறிட்டு இருக்கும். ரைட். அது இன்சர்ட் டேப்பில் காணப்படக்கூடிய ஃபூட்டர். அல்லது நம்ம வேறையா பேஜ் நம்பர் கொடுக்கணுமென்றாலும் நம்ம கொடுக்கலாம். அது எங்கே கொடுக்கணுமென்றது இதில் பொசிஷனில் காட்டும். ஒன்று டாப் ஆஃப் the page, பேஜில் டாப்பில் கொடுக்கவும் மேலும், அல்லது பாட்டம் ஆஃப் the page, பேஜில் இறுதி கீழே கொடுக்கவும் மேலும், அல்லது மார்ஜின் ஏரியாவில் எங்களுக்கு பேஜ் நம்பர் கொடுக்கவும் மேலும், அல்லது நம்ம எதில் கொடுக்கணுமோ அந்த கரண்ட் பொசிஷனில் கொடுக்கவும் மேலும். உதாரணத்துக்கு இந்த மாதிரி எந்த ஏரியாவில் பேஜ் நம்பர், இப்போ நான் இவ்விடத்துல கிளிக் பண்ணிக்கிறதால இவ்விடத்துல பேஜ் நம்பர் வந்திருக்குது பாருங்கள். ஒவ்வொரு பேஜ்லேயும் அந்த இடத்துல காட்டுறதுக்கு மாதிரி கொடுக்கவும் மேலும் நமக்கு. அல்ல மார்ஜின் ஏரியாவில் கிளிக் பண்ணிக்கொண்டு நமக்கு தேவையான இந்த பேஜ் நம்பர் நம்ம தேவையில்லைன்னு சொன்னால் அதை டிலீட் பண்ணி கொண்டு இன்சர்ட்டுக்கு போயிட்டு இன்சர்ட்டில் வச்சு நம்ம என்ன செய்யலாம், பேஜில் கரண்ட் பொசிஷனில் வச்சு அங்கே ஒரு பேஜ் இந்த மாதிரி கொடுக்கலாம். கொடுத்தா பாருங்கள், பேஜ் நம்ம பேஜ் 1 வந்திருக்கு. அதே வந்து அடுத்த பேஜுக்கு போனால் பேஜ் 2 காட்டும், பேஜ் 3 காட்டும், பேஜ் 3 காட்டும். ரைட். இது இன்சர்ட் டேப்பில் காணப்படக்கூடிய பேஜ். ரைட். அடுத்தது இதில் இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான விடயம் தான் இந்த இன்சர்ட் டேப்பில் இருக்கக்கூடிய ஒன்று தான் இந்த டெக்ஸ்ட் பாக்ஸ். இந்த டெக்ஸ்ட் பாக்ஸை பொறுத்தவரையில் இதில் நிறைய டெக்ஸ்ட் பாக்ஸ்கள் காட்டுது. ஒரு உதாரணத்துக்கு முதலாக மட்டும் பார்ப்போம். இந்த டெக்ஸ்ட் பாக்ஸில் நம்ம கிளிக் பண்ணினால் நமக்கு தேவையானதை ஒன்று டைப் பண்ணிக்கொள்ளலாம். நம்ம தேவையானதை டைப் பண்ணிக்கொண்டு அதை வேண்டிய இடத்து தேவையான இடத்துக்கு நமக்கு மூவ் பண்ணிக்கொள்ளலாம். ரைட்.
இந்த மாதிரி டைப் பண்ணிக்கொண்டு நம்ம இதை வந்து வேண்டிய மாதிரி டிசைன் பண்ணிக்கொள்ளலாம், ஃபார்மேட் பண்ணிக்கொள்ள, ஃபார்மேட்டிங்கில் செஞ்சு வேண்டிய ஒரு டிசைன் ஒன்றை நம்ம கொடுத்துக்கொள்ளலாம். கொடுத்துக்கொண்டு நமக்கு இது தேவையான இடத்துக்கு எந்த இடத்துக்கு மூவ் பண்ணணுமோ அந்த இடத்துக்கு மூவ் பண்ணிக்கொள்ளலாம். இந்த டெக்ஸ்ட் பாக்ஸில் கிளிக் பண்ணினு சொன்னால், ஆனால் டெக்ஸ்ட் பாக்ஸ் இல்லாமல் வெளியால் நம்ம டைப் பண்ணணும்னு சொன்னால் அது தேவையான இடத்துக்கு மூவ் பண்ண இயலாது. இப்போ இந்த இதை பிடிச்சி நமக்கு மூவ் பண்ணிக்கொள்ளலாம். இப்போ மூவ் பண்ணுற டைமில் உங்களுக்கு சில டைம் யோசனை வரலாம், இந்த மூவ் பண்ணுற டைமில் இதில் அந்த பேக்ரவுண்டு பார்டர் விளங்குது தான், பார்டர் விளங்குதுன்ட்டு பார்டரை நமக்கு என்ன செய்யலாம், சேஞ்ச் பண்ணிக்கொள்ளலாம். பார்டரை சேஞ்ச் பண்ணுறதுக்கு இதில் கிளிக் பண்ணிக்கொண்டு இந்த ஃபார்மேட்டில் கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணால் ஷேப் ஃபில் வருது. ஃபில் தேவைன்னு சொன்னால் அதையும் நோ ஃபில் கொடுக்கலாம். அதே போல் ஷேப் அவுட்லைன் வருது, அதே நோ அவுட்லைன் கொடுத்தா நமக்கு ரைட். அப்போ அந்த மூவ் பண்ணிட்டோம் நம்ம. இப்போ எங்களுக்கு அது வழங்காது. நம்ம இவ்விடத்துல டெக்ஸ்ட் புக்ஸ் ஒன்று தான் நாங்கள் வச்சிருக்கிறோம்ன்றது அது எங்களுக்கு விளங்காது. காரணம் என்ன சொன்னால் போர்டருக்கு நாங்கள் போர்டரை கலரை நீக்கியிருக்கிறோம். ரைட். அப்போ அது டெக்ஸ்ட் புக்ஸ் எடுக்கிறதுக்கான ஒரு விடயம் தான் இந்த இன்செர்ட்டில். அதில் பல்வேறு வகையான டெக்ஸ்ட் புக்ஸ்கள் இருக்குது. ரைட். அதே போல் அது டெக்ஸ்ட் புக்ஸுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயந்தான் என்னென்னு சொன்னால் இதில் இருக்கக்கூடிய இந்த Word art. Right. Word ஆர்ட்லேயே நமக்கு தேவையான ஒரு Word ஆர்ட்டை நம்ம இப்படி எடுத்துக்கொள்ளலாம். எடுத்துக்கொண்டு அதிலே நமக்கு தேவையான ஒரு டெக்ஸ்ட்டை நம்ம டைப் பண்ணலாம். உதாரணத்துக்கு நம்ம இதை கொஞ்சம் கீழே எடுத்துக்கொள்வோம். ரைட். Word art இந்த மாதிரி எடுத்துக்கொள்வோம். நேஷன் டெக்னாலஜி. ரைட். பாருங்கள், இந்த மாதிரி டைப் பண்ணியிருக்கிறோம். பொதுவாக Word ஆர்ட்டை பொறுத்தவரையில் அதில் சில ஆர்ட்டை Word ஸ்டைல்கள், ஆர்ட் ஸ்டைல் இருக்க பாருங்கள். தேவையான ஸ்டைல் ஒன்றை நம்ம யூஸ் பண்ணலாம். அல்லது நம்ம யூஸ் பண்ணினத்தோடு இதில் பாருங்கள், இந்த Word ஸ்டைலுக்கு பக்கத்தில் தேவையான கலரை நமக்கு சேஞ்ச் பண்ணி கொள்ளலாம். அதே போல் இதில் தேவையான அவுட்லைன் கலர் தேவைன்னு சொன்னால் அதையும் நமக்கு ஏற்ற மாதிரி சேஞ்ச் பண்ணி கொள்ளலாம். அவுட்லைனில் திக்னஸ் சேஞ்ச் பண்ணணும்னு சொன்னால் இந்த வெயிட்டில் போய் அதுலேயும் திக்னஸை நமக்கு இந்த மாதிரி சேஞ்ச் பண்ணிக்கொள்ள இயலும். ரைட். இந்த மாதிரி சேஞ்ச் பண்ணிக்கொள்ளலாம். கீழே என்ன செய்யணும்னு சொன்னால் ஷேடோவை கொடுக்கலாம் அந்த Word ஆர்ட்டுக்கு இந்த மாதிரி. சரி, அதில் வந்து ரிஃப்ளெக்ஷன் இருக்குது, ரிஃப்ளெக்ஷன் கொடுக்கலாம், க்ளோ கொடுக்கலாம், பெவல், 3D rotation அந்த மாதிரி கொடுக்கலாம். அல்லது அதில் முக்கியமான ஒன்று தான் என்னென்னு சொன்னால் அதில் இருக்கக்கூடிய இறுதியாக இருக்கக்கூடிய வந்து டிரான்ஸ்ஃபார்மில் தேவைப்பட்ட மாதிரி எங்களுக்கு அந்த எழுத்து டிசைன் இந்த மாதிரி மாற்றிக்கொள்ள இயலும். இது Word ஆர்ட்டில் ஒரு முக்கியமான விடயம். எங்களுக்கு தேவைப்பட்ட மாதிரி எழுத்துக்களை இந்த மாதிரி டிசைனுக்கு மாற்றிக்கொள்கிறதுக்கு இந்த டிரான்ஸ்ஃபார்ம் வந்து முக்கியமானதாக இருக்குது. ஓகே, அடுத்தது பாருங்கள், அதில் இருக்கக்கூடிய இன்னொன்று தான் வந்து இந்த ஈக்குவேஷன் சொல்லக்கூடிய இது ஒரு முக்கியமான விடயம் தான். இதுவும் மேத்ஸ் சம்மந்தமான விடயங்களை நாங்கள் இந்த Word டாக்குமெண்ட்டுக்குள்ளே கொண்டு வரதுக்கு தான் இதை யூஸ் பண்ணுறோம். மேத்ஸ் சம்மந்தமான ஏதாவது ஒரு விடயத்தை நாங்கள் வேர்டுக்குள்ளே கொண்டு வரணும்னு சொன்னால் இந்த ஈக்குவேஷனில் கிளிக் பண்ணணும். ஈக்குவேஷனில் நம்ம கிளிக் பண்ணினோம்னு சொன்னால் ஒட்டவா அதில் என்ன செய்யணும்னு சொன்னால் டிசைன் ஒன்று உருவாகும். மேத்ஸோட சம்மந்தப்பட்ட விடயங்கள் இது மாதிரி நிறைய காட்சிப்படுத்தப்படும். இப்போ உதாரணத்துக்கு நாங்கள் பின்னம் ஒன்று பின்னம் ஒன்று இதுக்குள்ளே கொண்டு வரணும்னு சொன்னால் இதில் கிளிக் பண்ணி நான் என்ன செய்யலாம், இதில் வந்து கிளிக் பண்ணி உதாரணத்துக்கு வந்து 1 கீழ் 2 அரைவா இப்போ இந்த மாதிரி கொடுக்கலாம் எங்களுக்கு. இப்போ அது மட்டும் இல்லை, அதில் இருக்கக்கூடிய இன்சர்ட்டில் கிளிக் பண்ணி ஈக்குவேஷனில் கிளிக் பண்ணி இன்னும் தேவையான பின்னங்கள், வர்க்க மூலம், அதே போல் இன்னும் மேத்ஸோட சம்மந்தப்பட்ட எல்லா குறியீடுகளும் இதில் இருக்குது. தேவையான குறியீடுகளையும் என்ன செய்யலாம்னு சொன்னால் எங்களுக்கு இந்த மாதிரி கொடுக்கலாம். ரைட், அதுக்கு நாங்கள் இன்சர்ட்டில் கிளிக் பண்ணி ஈக்குவேஷனில் கிளிக் பண்ணணும். அதே மாதிரி இதுலேயும் தேவையான பல்வேறுபட்ட பேசிக் மேத்ஸ் டூல்ஸ்கள் காணப்படுது. அதே போல் இங்கேயும் நிறைய டூல்ஸ்கள் இருக்குது. அதை வச்சு எங்களுக்கு மேத்ஸோட சம்மந்தப்பட்ட மேத்ஸ் பேப்பர்கள் தயாரிக்கிற டைமுக்கு நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, அதே போல் அடுத்தது பாருங்கள், இதில் இருக்கக்கூடிய இன்னொன்று தான் முக்கியமான விடயம், இந்த சிம்பிள் என்று சொல்லக்கூடிய விஷயம். இந்த சிம்பிளில் வந்து நம்ம கிளிக் பண்ணணும்னு சொன்னால் நமக்கு தேவையான ஒரு சிம்பிளை நம்ம இதில் கொண்டு வரலாம். இதில் டிஃபால்ட்டாக சில இன்சர்ட் பண்ணப்பட்ட சிம்பிள்கள் காணப்படுது. மேலதிகமான சிம்பிள்கள் நம்ம தேவைன்னு சொன்னால் மோ சிம்பிளில் கிளிக் பண்ணணும். மோ சிம்பிளில் கிளிக் பண்ணால் இது மாதிரி நிறைய சிம்பிள்கள் எங்களுக்கு காட்டும். பொதுவாக வந்து ஃபொண்ட் டைப்பை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. இந்த விங்டிங்ஸ் இந்த ஃபொண்ட் டைப்பில் இது மாதிரியான சிம்பிள்கள் காணப்படுது. அல்லது நமக்கு வேறு ஃபொண்ட் டைப்புகள் ஞாபகம் இருக்கணும். அப்போ சிம்பிள்களை நமக்கு இன்சர்ட் பண்ணி கொள்ளலாம். ரைட், அப்போ இந்த சிம்பிள்களை பயன்படுத்தி இதுக்குள்ளே ஏதாவது ஒன்று நமக்கு இன்சர்ட் பண்ணணும்னு சொன்னால் செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம என்ன செய்யலாம், இன்சர்ட் கொடுத்தால் நம்ம தேவையான இடத்துக்கு வந்துடும். அது அதுக்கப்புறம் அதை என்ன செய்யலாம், ஃபார்மட்டிங் செஞ்சு நமக்கு அதை தேவையான மாதிரி மாற்றி கொள்ளலாம். இந்த மாதிரி. ரைட், இது அதே போல் பாருங்கள், திருப்பி இன்சர்ட்டுக்கு போயிட்டு சிம்பிளில் கிளிக் பண்ணி மோ சிம்பிள் போனால் நமக்கு தேவையான ஒரு சிம்பிளை இன்சர்ட் பண்ணி கொள்ளலாம். ரைட், இந்த மாதிரி ஒன்று இன்சர்ட் பண்ண, இந்த மாதிரி இன்சர்ட் பண்ண. இப்போ சிம்பிள்கள் இன்சர்ட் பண்ணுறதுக்கு தான் இது காணப்படுது. இதில் மோ சிம்பிள், அதில் வேறு சிம்பிள்கள் நம்ம தேவைன்னு சொன்னால் நமக்கு அதில் ஃபொண்ட்ற நேம் ஞாபகம் இருந்துன்னு சொன்னால் அந்த சிம்பிள்களையும் இதுக்குள்ளுக்கு ஃபொண்ட்டில் கிளிக் பண்ணி இந்த மாதிரி ஃபொண்ட்டில் நேமை மாற்றி நமக்கு அதுக்குள்ளே கொண்டு வரலாம். ரைட், இதில் நம்ம சர்ச் பண்ணி எந்த சிம்பிள் தேவையோ அந்த சிம்பிளை நம்ம கொண்டு வரதுக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த சிம்பிள் காணப்படுது. ஓகே, ரைட், இனி அடுத்து வரும் டியூட்டோரியலில் மேலதிகமான அடுத்து டிசைன் டேப்போட சம்மந்தப்பட்ட விடயங்களை பார்ப்போம்.